யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருநாவுக்கரசு குணேஸ்வரன் குணம் அவர்கள் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வல்லிபுரம் திருநாவுக்கரசு அப்பையா இளைய பிள்ளை தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற பானு ரத்னம் அவர்களின் அன்பு மருமகனும், ராசமலர் அவர்களது அன்பு கணவரும், காலம் சென்ற ஜெகதீஸ்வரன் மற்றும் பரமேஸ்வரன் விஜய சாமுண்டீஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திரா, பேபி சைலா, மங்கையராணி, செல்வம், சந்திரன், அழகுராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கஜேந்திரன், யசோதா, ஹம்சியா, ஹெல்சியா, டெனிஷியா ஆகியோரின் அன்பு தந்தையும், டிலக்ஷி, கபேந்தன், கோபிநாத், ராஜ்மோகன், நிமல்ராஜ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், லஹேசன், ஹேசிகா, ஜஷ்மிரா, ஹெரோனிகா, நிவேதிகா, சியானா, அத்விக் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 9/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே இடம்பெற்று பின்னர் அதனைத் தொடர்ந்து அன்னாரது பூதவுடல் நவாலி ஆரியம்பட்டி இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.